ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து இந்திய அரசு சட்டம். ஓகேவா? ஸோ அந்த இந்திய அரசு சட்டப்படி நடைபெற்ற தேர்தல், அந்த தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்றது, எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது, அதோட சிறப்புகள், அதோட பின்னணியில முஸ்லீம் லீக் முஸ்லீம் லீக் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்ணோட்டத்தில் பாகிஸ்தான் அப்படின்ற எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதோட கருத்துக்கள், ஓகே, அது சம்பந்தமான கருத்துக்கள், முக்கிய தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம் நைன்டீன் டுவெண்ட்டி செவன் சைமன் குழு அறிக்கை. அது மட்டும் இல்லாமல் நைன்டீன் தேர்ட்டியில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை. ஓகேவா? ஸோ இதோட பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து இந்திய அரசு சட்டம். ஸோ இந்த இந்திய அரசு சட்டம் எதன் அடிப்படையில் உருவாக்கி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழுவின் அறிக்கை. ஓகேவா? சைமன் குழுவோட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில் அதோட ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருப்பாங்க, சைமன் குழுவோட அறிக்கை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று காலகட்டங்களில் வெள்ளை அறிக்கை, சரியா, ஒயிட் ரிப்போர்ட். ஓகேவா? அந்த வெள்ளை அறிக்கை, ஒயிட் ரிப்போர்ட், இதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துல இது எல்லாத்தையும் ஒன்னா தொகுத்து ஒரு இந்திய அரசு சட்டமா பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வெளியிடுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த இந்திய அரசு சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ். ஐந்தாம் ஜார்ஜ் ஒப்புதல் அளித்திருப்பாரு. அது அதுக்கான அறிக்கையை, ஓகேவா, ஸோ அந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டுக்கான அறிக்கை ரிப்போர்ட் கொடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா என் கில்டன். ஓகேவா? என் கில்டன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்திருப்பாங்க. அது நடைமுறைப்படுத்தப்பட்ட வருடம் எப்போன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஏப்ரல் ஒன்று காலகட்டம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஏப்ரல் ஒன்று காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தோட சிறப்பு கூறுகள் என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் ஒற்றை ஆட்சியும் மத்தியில் இரட்டை ஆட்சியும். சரியா? ஸோ ஆரம்ப காலகட்டங்கள்ல nineteen nineteen Montagu Chelmsford act படி வந்து பார்த்தீங்கன்னா டயாக்கி இரட்டை ஆட்சி முறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. அந்த இரட்டை ஆட்சி முறையை எடுத்துட்டு மாகாணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை ஆட்சி, அதாவது சுய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டோட ஒரு முக்கியமான சிறப்பு கூறு. சரியா? மாகாணங்களில் சுய ஆட்சி. ஸோ அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய கூட்டமைவு, அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா பதினோரு மாகாணங்கள், சரியா, பதினோரு மாகாணங்கள், ஆறு தலைமை ஆணையரக மாகாணம், சீஃப் கமிஷனர்ஸோட கண்ட்ரோல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆணையரக மாகாணம் இருந்திருக்கும். சரியா? பதினோரு மாகாணங்கள் இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்னா கூட்டமைவா, அதாவது கூட்டாட்சி ஏற்படுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிவகுத்திருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து துறைகளும் அனைத்து துறைகளும் பார்த்தீங்கன்னா இந்திய அமைச்சர்களோட கட்டுப்பாட்டுல வந்திருக்கும். அதாவது கல்வி, சுகாதாரம் போன்ற அனைத்து துறைகளும் பார்த்தீங்கன்னா இந்திய அமைச்சர்களோட கட்டுப்பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT படி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா சொத்தின் அடிப்படையில், சரியா, அதாவது சொத்துரிமை அடிப்படையில பார்த்தோம்னா வாக்குரிமை ஓட்டிங் ரைட்ஸ் இருந்ததுனால கிட்டத்தட்ட பத்துல ஒரு சதவீதம் பேர் மட்டுமே அவங்க பார்த்தீங்கன்னா வாக்களித்திருப்பாங்க. ஓகேவா? நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி நைன்டீன் தேர்ட்டி செவன்ல எலெக்ஷன் நடந்திருக்கும். ஸோ அந்த எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொத்தின் அடிப்படையில் நடந்திருக்கும். ஓகேவா? எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டுரிமை கொடுத்திருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்தில் ஒரு சதவீதம் பேர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வாக்களித்திருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா பர்மா இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. பர்மா இந்தியாவிலிருந்து எந்த சட்டப்படி பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம ஹைதராபாத் மாகாணத்தில் இருந்த பீகார், ஹைதராபாத் மாகாணத்தில் இருந்த பீகார் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாகாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல எலெக்ஷன் நடக்குது. ஓகேவா? நைன்டீன் தேர்ட்டி செவன்ல எலெக்ஷன் நடக்குது, நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். மாண்டேக்கு ஜெம்ஸ்போர்ட் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன் மாண்டேக்கு ஜெம்ஸ்போர்ட் அந்த சட்டத்தின் அடிப்படையில தேர்தல் நடத்தியிருப்பாங்க. அந்த தேர்தல், ஓகேவா, அந்த தேர்தல் அதாவது அதுக்கப்புறம் வர எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காது. ஓகேவா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறை, சரியா? காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிருக்கும். ஓகே, பதிமூன்று வருடங்கள். ஓகேவா? So nineteen thirty five act படி பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன் எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுது. காங்கிரஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி பதினோரு மாகாணங்கள்ல ஏழு மாகாணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெறுது. ஓகேவா? பதினோரு மாகாணங்களில் ஏழு மாகாணங்கள் ஏழு மாகாணங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெறுது. ஓகேவா? சோ ஒரு ஒரு அதாவது ஒரு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் லீகோட கூட்டணியோட ஆட்சி அமைக்கிறாங்க. ஓகேவா? சோ அப்போ பதினோரு மாகாணங்கள்ல எட்டு, ஓகேவா, எட்டு தொகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்குது கூட்டணியோட சேர்த்து. காங்கிரஸ் மட்டும் தனித்து வெற்றி பெற்றது பாத்தீங்கன்னா ஏழு மாகாணங்கள். ஓகேவா? முஸ்லீம் லீக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறுது. அந்த ஓகேவா அந்த பகுதியோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியை தொடங்குறாங்க. ஓகேவா? சோ எந்தெந்த பகுதிகள்னு கேட்டீங்கன்னா சென்னை, மும்பை, சரியா, வடமேற்கு எல்லைப்புற மாகாணம், ஒடிசா, ஐக்கிய மாகாணம், பீகார், மத்திய மாகாணம். சரியா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெறுது. ஓகேவா? சோ அந்த ஒரு மாகாணம் ஒரு தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா சர் முகமது தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு. சரியா? சர் முகமது தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா யாரு முஸ்லீம் லீக் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறாங்க, கூட்டணியோட ஆட்சி அமைக்கிறாங்க. ஓகேவா? சோ அது மட்டும் இல்லாம பெண்கள் மற்றும் இந்திய கிறிஸ்தவருக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. ஓகேவா? பெண்கள் மற்றும் இந்திய கிறிஸ்தவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்குரிமை கொடுத்திருப்பாங்க. அதே போல வாக்குரிமை யாருக்கு இருந்துச்சு? சொத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா வாக்குரிமை கொடுத்திருக்காங்க. எவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ், எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா வாக்குரிமை கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டோட சிறப்புகள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டை வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனம், சரியா, அடிமை சாசனம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனம் அப்படின்னு சொன்ன நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு ஜவஹர்லால் நேரு. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா என்னென்ன பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறைப்படுத்தி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமானது.
அமைச்சர்களோட ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் பார்த்தீங்கன்னா குறைச்ச சட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT. அமைச்சர்களின் ஊதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாயாக பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்டது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம அவசர கால தடை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அவசர கால சட்டம் தடை செஞ்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ மத்திய அரசோட அவசர கால சட்டம் தடை செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி தவிர மற்ற கட்சிகளோட தடை வந்து பார்த்தீங்கன்னா விலக்கி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருப்பாங்க, மற்ற கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா தடை விலக்கி இருப்பாங்க. ஓகேவா? கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் தடை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா பத்திரிகை தடை சட்டம் பார்த்தீங்கன்னா நீக்கி இருப்பாங்க. கோவில் நுழைவு சட்டம் நிறைவேற்றி இருப்பாங்க. கல்வி சுகாதாரத்துக்கு சிறப்பு கவனம் செலுத்தி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டோட சிறப்பு பணிகள். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT படி பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்ற பட்டியல்கள் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம R B I, Reserve Bank of India, அதாவது ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு தலைவர் பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ கடைசியா ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டீங்கன்னா டெல்லியில் கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருப்பாங்க. Nineteen thirty seven October first வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. டெல்லியில் கூட்டாட்சி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதோட பின்னணியிலும் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT படி யார் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ். குறிப்பா சென்னை மாகாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கும். அதே காலகட்டங்கள்ல சரி இரண்டாவது உலகப் போர் nineteen thirty nine to nineteen forty five பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலகப் போர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. அந்த இரண்டாவது உலகப் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் போலாந்தை தாக்கியதன் விளைவும் பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் பார்த்தீங்கன்னா மும்முரமா மாறி இருக்கும். ஓகேவா? பிளிட்ஸ்கிரீக் தாக்குதல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இந்த உலகப் போர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களை கலந்து ஆலோசிக்காம, ஏன்னா நமக்கு தெரியும் அன்றைய காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா போரின் முக்கிய களமா இருந்தது ஐரோப்பா. அந்த ஐரோப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து அவங்க பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்றிருப்பாங்க போருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது உலக போர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் அதிகமான இந்திய வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது உலக போர்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட பின்னணியில இரண்டாவது உலக போர்ல இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்திய வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது உலக போர்ல ஈடுபடுத்தியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா லின்லித்கோ. இந்தியர்களை கலந்து ஆலோசிக்காமலே, குறிப்பா காங்கிரஸ் மாகாணம், அதாவது காங்கிரஸ் மாகாணங்கள்ல இருக்கிற காங்கிரஸ் கட்சியை கலந்து ஆலோசிக்காமலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலக போர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களை ஈடுபடுத்தியிருப்பார் லின்லித்கோ. சரியா? ஆசை காமிச்சிருப்பார். எப்படின்னு கேட்டீங்கன்னா லின்லித்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆஃபர், அதாவது ஆகஸ்ட் நன்கொடை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பார். சரியா? ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டு காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஆகஸ்ட் ஆஃபர்ல என்ன சொல்லியிருப்பாங்க கேட்டீங்கன்னா டொமினியன் ஸ்டேட்டஸ், நம்ம காலங்காலமா கேட்டிருக்க படிப்படியான டொமினியன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். சரியா? டொமினியன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்தியரே அவர்களது அரசியல் அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள அனுமதியும் கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? இந்தியர்களே அவங்களோட அரசியல் அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அனுமதியும் பார்த்தீங்கன்னா எந்த சட்டத்தின் அடிப்படையில் கொடுத்திருப்பாங்க கேட்டீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ACT படி பின்னாடி வர்ற இந்த ஆகஸ்ட் நன்கொடையில வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினரோட நலன் பாதுகாக்கிறோம். ஓகேவா? வைஸ்ராய் கவுன்சில் விரிவாக்குறோம். வைஸ்ராய் கவுன்சில் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் உறுப்பினராக இருப்பாங்க. அந்த வைஸ்ராய் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்லார்ஜ் பண்றோம், விரிவாக்குறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ இந்த ஆகஸ்ட் நன்கொடை ஆசை காமிச்சு சரியா இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்தி இருப்பாங்க. அதுவும் இந்தியர்களை கலந்து ஆலோசிக்காமலே பாருங்க, டொமினியன் ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம், சிறுபான்மையினரோட நலனை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்தியரே அவர்களது அரசியல் அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள அனுமதியும் கொடுக்குறோம். சரியா? இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசை காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்தியர்களை ஈடுபடுத்தியது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்ந்த நபர்கள் விரும்பல. குறிப்பா சென்னை மாகாணத்தின், சரியா, அன்றைய காலகட்டங்கள்ல சென்னை மாகாணத்தின் அதாவது முதலமைச்சராக இருக்கிற திரு ராஜாஜி அவர்கள், சரியா, ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியர்களை கலந்து ஆலோசிக்காம, குறிப்பா காங்கிரஸ் கட்சி, ஓகேவா, முக்கிய கட்சிகள் முக்கிய பிரமுகர்களை கலந்து ஆலோசிக்காம இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலகப் போரில் ஈடுபடுத்தின காரணத்துக்காக ஓகேவா பதவி விலகி இருப்பார். சரியா? முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகி இருப்பாங்க. ஓகேவா? சோ அதோட பின்னணி நம்ம பார்த்தீங்கன்னா December twenty two nineteen thirty nine, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு question. December twenty two nineteen thirty nine பார்த்தீங்கன்னா அனைத்து காங்கிரஸ் கட்சி சார்பு கட்சி சார்ந்த தலைவர்களும் பார்த்தீங்கன்னா பதவி விலகி இருப்பாங்க. ஓகேவா? எப்போன்னு கேட்டீங்கன்னா nineteen thirty nine December twenty two. ஓகேவா? ஸோ அந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா டே ஆஃப் டெலிவரன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருப்பார். ஜின்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி இருப்பார். ஓகேவா? ஸோ அதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் என்ற எண்ண ஓட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில திணிச்சிருப்பார். ஓகேவா? ஜின்னா அவர்கள். ஸோ ஜின்னா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அப்படின்ற தனி நாடு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறார். ஓகே, விடுதலை நாள் செலிப்ரேட் பண்ணது மட்டும் இல்லாம தனி நாடு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறார். ஓகேவா? லாகூர் தீர்மானம், சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு தனி நாடு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறாரு. ஓகேவா? இந்த பாகிஸ்தான் அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா யார் உருவாக்குனாங்க, அதை யார் பயன்படுத்தினாங்க அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அடுத்து முக்கியமா நம்ம பார்க்க போறது. சரியா? பாகிஸ்தான் அப்படின்ற எண்ண ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டங்கள்ல உருவாகினாலும், சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டங்கள்ல உருவாக்கப்பட்டாலும் அதுக்கு முன்னாடி, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்கள்ல முஸ்லீம் லீக் மாநாட்டுல, சரியா, முஸ்லீம் லீக் மாநாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா எந்த இடம்னு கேட்டீங்கன்னா அலகாபாத். அலகாபாத்ல வந்து பாத்தீங்கன்னா திரு இக்பால், சரியா, இக்பால் கவிஞர் இக்பால் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசை காண விரும்புவதாக அவருடைய எண்ண ஓட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துவார். ஓகேவா? சோ பாகிஸ்தான் அரசை காண விரும்புவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முஸ்லீம் லீக் அலகாபாத் மாநாட்டுல இக்பால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. சரியா? சோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவரான ரஹமத் அலி, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர் யாரு? ரஹமத் அலி. சரியா? சோ அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா பஞ்சாப், காஷ்மீர், வடமேற்கு மாகாணம், சிந்து, பலுச்சிஸ்தான், சோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இணைச்சு பாகிஸ்தான் என்ற எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருப்பார். அப்போ பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யாரு? ரஹமத் அலி. அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாரு? கவிஞர் இக்பால். ஓகேவா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரு தேச கொள்கை. பாகிஸ்தான் என்பது இரு தேச கொள்கை எனவும், அதாவது லீகோட முக்கியமான கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம் லீகோட முக்கியமான கொள்கை இரு தேச கொள்கை. அந்த இரு தேச கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்கள்ல சர் வாசிர் ஹசன், சரியா, சர் வாசிர் ஹசன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்கள்ல பம்பாய் உரையில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பார். ஓகேவா? சோ அந்த பாகிஸ்தான் அப்படின்ற வார்த்தையை உருவாக்குனவர் யாரு? ரஹமத் அலி. அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாரு? கவிஞர் இக்பால். சரியா? இருதேச கொள்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்கள்ல பம்பாய் உரையில குறிப்பிட்டவர் யாரு? சர் வாசிர் ஹசன். சரியா? சோ முஸ்லீம் லீக் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது புத்துயிரூட்டப்பட்டதுன்னு கேட்டா நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். யாரால புத்துயிரூட்டப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா முகமது அலி ஜின்னா. ஓகேவா? சோ இதுக்கப்புறம் வர தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.